இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வடதமிழகத்தை பொறுத்தவரை வன்னியர்களை வளைப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். வடதமிழகத்தில் அவருடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் வன்னியர் சமூகத்தின் ஆதரவு இல்லாமல் வளர்க்க முடியாது என்ற நிலைமைக்கு வந்த சீமான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக எல்லை காத்த வீரப்பனாரின் மகள் வித்யா ராணியை நிறுத்தினார். அதன் மூலம் கிருஷ்ணகிரி தொகுதியில் வன்னியருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அவர் முயற்சி செய்தார். அந்த முயற்சி வெற்றியடைந்ததா அல்லது தோல்வியடைந்ததா என்பது இந்த தேர்தல் முடிவு வெளிவருகின்ற பொழுது தெரியும். அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை, வட தமிழகத்தை பொறுத்தவரை வன்னியருடைய வாக்குகள் இல்லாமல் அரசியலில் யாரும் நீடிக்க முடியாது, அரசியலில் தன்னை பலப்படுத்திக் கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த சீமான் திராவிட கட்சிகள் எடுத்த அதே நிலைப்பாட்டையே அவரும் எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் சமூக நீதி கொள்கையை ஆதரிப்பதைப் போல பேசிக் கொண்டிருந்த சீமான், டாக்டர் ஐயாவை பாராட்டி பேசிக் கொண்டிருந்த சீமான், டாக்டர் ஐயாவையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பாராட்டி பேசிக்கொண்டே வன்னியர் சமூகத்திற்கு எதிராக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் விக்கிரவாண்டி தொகுதியில் காடுவெட்டி குரு அவர்களுடைய மகள் விருதாம்பிகையை அழைத்து வந்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக்க முயற்சி செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை பொய் என்பது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும் பொழுது தெரிய வரும். எப்படி பார்த்தாலும் சீமான் கிட்டத்தட்ட வடதமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக காய்களை நகர்த்த ஆரம்பித்து விட்டார், அரசியலை நடத்த ஆரம்பித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், சமீபத்தில் ஒரு பேட்டியிலே பேசுகின்ற பொழுது சீமான் பின்னால் நிற்பவர் இயக்குனர் அமீர் மற்றும் இயக்குனர் களஞ்சியம். இவர்கள் இருவரும் எப்படிப்பட்ட பேர்வழிகள் என்று பார்த்தால், ஜெய்பீம் திரைப்படம் வெளிவந்த பொழுது வன்னியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வன்மத்தை பலரெல்லாம் ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருந்த பொழுது, வன்னியர்களுக்கு எதிரான அவதூறு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருந்த பொழுது, திரைப்பட நடிகர் சூர்யாவிற்கும் அவருடைய மனைவி ஜோதிகாவுக்கும் ஆதரவு கொடுப்பதாக சொல்லிக் கொண்டு அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு பலர் ஊடகங்களிலே பேசிய பொழுது, இந்த களஞ்சியம் என்கின்ற திரைப்பட இயக்குனர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னியர்களுக்கு எதிராக கொக்கரித்தவர். அவரை பின்னாலே வைத்துக் கொண்டு, அவரை அருகிலே வைத்துக் கொண்டு சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் திரைப்பட இயக்குனர் அமீர் போதைப்பொருள் கடத்தல் ஆசாமிகளோடு தொழில்முறை பங்குதாரராக இருப்பவர்.
போதைப் பொருளை கடத்திய ஜாஃபர் சாதிக் என்கின்றவர் தயாரித்த திரைப்படத்தை இயக்கியவர். போதைப் பொருள் கடத்தல் கும்பலோடு இவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக ஏற்கனவே விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டவர்கள். இன்னும் அமீர் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லவில்லை. இப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு எப்படி சீமான் வன்னியர்களுக்கு ஆதரவாக பேசுவார்? எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக சீமான் இருப்பார் என்பதை வன்னியர்கள் உணர வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சீமான் பேசியிருக்கிறார். சவுக்கு சங்கரை கஞ்சா சங்கராக மாற்ற தமிழக அரசு முயற்சிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். சவுக்கு சங்கரை கைது செய்தது நியாயமா தர்மமா என்றால் ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டு போகட்டும், அது வேறு. சவுக்கு சங்கரை கைது செய்தது பல வகையில் தமிழக அரசு தவறு செய்திருக்கிறது என்று என்ன தோன்றினாலும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேச முடியவில்லை. காரணம், சவுக்கு சங்கர் கடந்த காலங்களில் நடந்து கொண்டிருந்த மோசமான செய்கை, அவருடைய செயல், அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய அயோக்கியத்தனம், இவையெல்லாம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மனச்சாட்சி உள்ள யாருக்கும் உருவாக்கவில்லை என்பது வேறு விஷயம். அந்த சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேச வந்த சீமான் சவுக்கு சங்கரை கைது செய்தது தவறு என்று பேசியிருந்தால் கூட பரவாயில்லை. சவுக்கு சங்கரை போதை சங்கராக, கஞ்சா சங்கராக மாற்ற தமிழக அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். சவுக்கு சங்கரோடு பேட்டி எடுத்தவர்கள் அந்த பேட்டி நடக்கின்ற பொழுதே எப்படியெல்லாம் போதையிலே தடுமாறினார்கள் என்பதும் அனைவருக்கும் தெரியும். சவுக்கு சங்கரே கஞ்சா போதையில் தான் பேட்டியில் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார் என்பதும் தெரியும். ஆகவே ஒரு கஞ்சாவுக்கு அடிமையான பேர்வழி, கஞ்சா கடத்தலை ஊக்குவிக்கின்ற வகையில் கஞ்சாவை பயன்படுத்துகின்ற பேர்வழி சவுக்கு சங்கரை கஞ்சா சங்கர் இல்லை என்று எப்படி சீமான் வாதிடலாம்? இதுதான் சீமான் கற்றுக்கொண்ட அரசியல் நாகரிகமா? இதைத்தான் சீமான் தமிழக அரசுக்கு போதிக்கப் போகிறாரா? போதைப் பொருளுக்கு எதிராக பேசுவதாக கொக்கரிக்கின்ற சீமான், மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்கின்ற சீமான், கஞ்சா கடத்தல் பேர்வழிகளோடு நின்று கொண்டு கஞ்சா கடத்தல் பேர்வழிகளை வைத்து திரைப்படம் தயாரித்த ஜாஃபர் சாதிக் என்பவருடைய தொழில் கூட்டாளியாக இருந்த அமீரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுகின்ற பொழுது சவுக்கு சங்கரை கஞ்சா சங்கராக மாற்ற தமிழக அரசு முயற்சிக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார். சவுக்கு சங்கர் கஞ்சா குடிப்பதை நியாயப்படுத்துகிறார், மறைமுகமாக நியாயப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட சீமான் தான் தமிழகத்தில், வட தமிழகத்தில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக தன்னுடைய அரசியல் சதுரங்கத்தை ஆரம்பித்து விட்டார். அவரையும் எதிர்கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் தயாராகவே இருக்கிறது.
காரணம், சீமான் எப்படிப்பட்டவர் என்பது பலருக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. ஆனால் அவர் பசுதோல் பொருத்திய புலியாக நாடகமாடியதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசத்தில் ராஜேந்திர சோழன் சதய விழாவில் போய் வன்னியர்களுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக சீமான் கொக்கரித்து, சீமானுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் திரண்டெழுந்ததற்கு பிறகு பின்னங்கால் பிடரில் இடிபெற ஓடிவிட்டு நடந்தது ஒரு மோசமான சம்பவம், அதற்காக வருந்துகிறேன் என்று சீமான் வருத்தம் தெரிவித்ததால் அதோடு சீமானை விட்டோம். ஆனால் இப்பொழுது திராவிட கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியை அழித்து ஒழிப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கிறார்களோ அதே வேலையை இப்பொழுது சீமான் செய்து கொண்டிருக்கிறார். வித்யாராணி போன்றவர்கள், காடுவெட்டி குரு அவருடைய மகள், மருமகன், மகன் போன்றவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஊடகங்களிலே எவ்வளவு மோசமான பேச்சுக்களை எல்லாம் வெளியிட்டார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். டாக்டர் ஐயாவுக்கு ஆதரவாக பேசுவதாக நடிக்கின்ற சீமான் டாக்டர் ஐயா மீது அவதூறு கருத்துக்களை பரப்பியவர்களை அழைத்து போய் கட்சி நடத்த முடிவெடுக்கிறார் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இவர்களை எல்லாம் CN Ramamurthy போன்றவர்களை, விருதாம்பிகை போன்றவர்களை, காடுவெட்டி குருவின் மகள் போன்றவர்களை திமுக எந்த அளவுக்கு ஊக்குவித்து அவர்களை வன்னியர்களுக்கு எதிராக பாமகவுக்கு எதிராக பேச வைத்ததோ அதே வேலையை சீமானும் செய்ய முடிவெடுத்து விட்டார் என்பதையே காட்டுகிறது. அவருக்கும் பதிலடி கொடுப்பதற்கு நாம் தயாராகவே இருக்கிறோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.